தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் பொன்னாபுரங்கிற ஏரியாவில் ஒரு ஒரு ஏக்கரா பதினேழு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி எண்பது அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச அருமையான செம்மண் பூமிங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே ஏழு கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. தார் ரோட்டு மேலே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல மண்கண்டம் உள்ள பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்து ஒன்றே ஏழு கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாங்க. குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. யாராச்சும் ரெண்டு பேர் வந்து ஐம்பது சென்டாக வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கலாங்க. ஏன்னா ரெண்டு பேர் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரோடு பேஸ் மட்டும் முந்நூற்றி எண்பது அடி வரதுனால வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து இரநூறு அடி ரோ ரோடு பேஸ் கிடைக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரே ஏக்கரா பதினேழு சென்ட்டுங்க. இதோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து வீடு இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியா ஃபுல்லாகவேங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க.